தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா, உமக்கு நன்றி. இயேசு மரி சூசை, உம் அடைக்கலத்தில் நான் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். ஆண்டவராகிய இயேசுவே, இந்த புதிய விடியலுக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணின் இமை போன்று பாதுகாத்து உம் வான தூதர்களுடைய கரங்களிலும் உமது சிலுவை அடையாளத்தாலும் உமது இரத்தை கோ இரத்த கோட்டைக்குள்ளும் அன்னை மரியனுடைய கரங்களிலும் எங்களை ஒப்படைத்து மீண்டுமாக புதிய விடியலை காணச் செய்த இறைவா, உமக்கு கோடான கோடி நன்றிகள். இதோ இந்த புதிய விடியலிலே உமது தூய ஆவியானவருடைய ஆசீருக்காக நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அவருடைய கொடைகளாலும் கனிகளாலும் எங்களை நிரப்பி எப்போது எவற்றை எப்படி செய்ய வேண்டும், யாரிடம் செய்ய வேண்டும் என்பதனையும் எங்களுடைய சொல், செயல், சிந்தனை அனைத்தும் தூயதாக இருந்திடவும், இவ்வுலக காரியங்களுடைய போக்கின்படி நாங்கள் வாழாமல் உமக்கேற்ற பிள்ளைகளாக தூய பவுல், தூய ராயப்பருடைய வாழ்க்கை நெறிகளை போன்று உறுதியான மனப்பான்மை கொண்டவர்களாக நாங்கள் வாழ ஒவ்வொரு நாளும் நாங்களும் சீடர்களாக அப்போஸ்தலர்களாக வாழ அழைக்கப்பட்டுள்ளோம். வாழ்க்கையில் இயேசுவினுடைய பாடுகளை, இயேசுவின் மதிப்பீடுகளை பதிவிட்டு வாழ வேண்டும் என்கின்ற அருளை எங்களுக்கு தந்து எங்கள் பெற்றோர், எங்கள் உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள், பணிகள், பயணங்கள், எங்களோடு பயணிப்பவர்கள், எங்களுக்கு ஆலோசனை சொல்பவர்கள், எங்களிடம் ஜெபிக்க கோ கேட்டுக்கொண்டோர், இந்த ஜெப அலைகளை எங்களுடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்ட இந்த குரூப்பில் உள்ள ஒவ்வொரு உள்ளங்களுக்கும், நோயினால் வாடுவோர், வேலைவாய்ப்பை எதிர்கா பார்த்து கொண்டிருப்போர், குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்போர் அனைவருக்கும் அனைத்தையும் பூர்த்தி செய்து திருமண நாள், பிறந்த நாள் மற்றும் பல வைபவங்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தொடர்ந்து உமக்கேற்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன்.
kaalai அர்ப்பண செபம். இயேசுவின் திரு இருதயமே, நாங்கள் கட்டிக்கொள்ளும் துரோகங்களுக்கு பரிகாரமாக தேவரீர் திருப்பீடத்தில் ஓயாமல் தம்மை தாமே பலியாக ஒப்புக் கொடுக்கும் சகல கருத்துகளுக்காகவும் அடியேன் இன்று செய்யும் ஜபங்களையும் கிரியைகளையும் படும் துன்ப வருத்தங்களையும் தூய கன்னிமரியாயின் மாசில்லாத திரு இருதயத்தின் வழியாக உமக்கு பொடி ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த மாதத்திற்கும் இந்த நாளுக்கும் சபையாருக்கும் குறிக்கப்பட்ட சகல கருத்துகளுக்காகவும் விசேஷமாய் இவைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். ஆமேன். சிரமும் நீதானே, எம் சிந்தையும் நீதானே, சிறப்பும் நீதானே, எம் உயிரும் நீதானே. சிரமும் நீதானே, எம் சிந்தையும் நீதானே, சிறப்பும் நீதானே, எம் உயிரும் நீதானே. வரமும் தந்தாய், வாழ வழியும் தந்தாய், வாடிடும் நேரமெல்லாம் வளமும் செய்தாய். வரமும் தந்தாய், வாழ வழியும் தந்தாய், வாடிடும் நேரமெல்லாம் வளமும் செய்தாய். சுரமும் தந்தாய் நீ அகமும் தந்தாய், சுரமும் தந்தாய் நீ அகமும் தந்தாய். மறவேனோ உன்னை மறவேனோ தெய்வமே என் நிறையே நிறையே. சிரமும் நீதானே, என் சிந்தையும் நீதானே, சிறப்பும் நீதானே, என் உயிரும் நீதாமே. இளமை தந்தாய், நல்லினிமை தந்தாய், இதயம் வைத்தாய் உன்னில் மகிழ்வதற்கு. இளமை தந்தாய், நல்லினிமை தந்தாய், இதயம் வைத்தாய் உன்னில் மகிழ்வதற்கு. கரமும் தந்தாய் உன் கனிவும் தந்தாய், சுரமும் தந்தாய் நீ சுகமும் தந்தாய். மறவேனோ உன்னை மறவேனோ தெய்வமே என் நிறையே நிறையே. சிரமும் நீதானே, என் சிந்தையும் நீதானே, சிறப்பும் நீதானே, என் உயிரும் நீதானே.
ஒளி நின்று ஒளியாக உதித்து மிளிரும் ஒளிமிகு தந்தையின் மாட்சிமையே, ஒளியின் ஒளியே, ஒளியின் ஊற்றே, உளத்துள் ஒளியை பொழிவாயே. உண்மை ஞாயிறு நீரன்றோ எண்ணிலா விண்மீன்களை படைத்தவரே, உண்மையின் தூய ஆவியாரை திண்ணமாய் எமக்கு பொழிந்திடுக. மகிழ்ச்சியில் எமக்கு இந்நாள் கழிக. வைகறை ஒளி போல் இன்று மிளிர்க. பகலவன் போன்று நம்பிக்கை ஒளிர்க. அகமும் உள்ளிருளை அகற்றிடுக. பொழுது புலர்ந்தது. ஒளியாம் கிறிஸ்து முழுமையாய் நம்மிடம் எழுகின்றார். முழுதும் மகன் தந்தையுள் இருக்க, முழுதும் தந்தை மகனுள் இருக்கின்றார். ஆமேன். அருள்வாக்கு. உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது என்று நாங்கள் உங்களிடையே இருந்தபோதே உங்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தோம். உங்களுள் சிலர் எந்த வேலையும் செய்யாமல் சோம்பேறிகளாக சுற்றித் திரிந்து பிறர் வேலையில் தலையிடுவதாக கேள்விப்படுகின்றோம். இத்தகையோர் ஒழுங்காக தங்கள் வேலையை செய்து தாங்கள் உண்ணும் உணவுக்காக உழைக்க வேண்டுமென ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் கட்டளையிட்டு அறிவுறுத்துகிறோம். சகோதர சகோதரிகளே, நன்மை செய்வதில் நீங்கள் மனம் தளர வேண்டாம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. எம் கடவுளாகிய ஆண்டவர் இயேசு வாழ்த்த பெறுவாராக. மன்றாட்டுக்கள். கடவுளின் அருளும் ஆவியும் நிறைந்த கிறிஸ்துவை இந்நாளின் தொடக்கத்திலேயே புகழ்ந்து அவர் அருளுக்காக நாம் வேண்டி நிற்போம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை புகழ்கிறோம். உமது அனைத்து ஆசிகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்தி உம்மை மன்றாடுகிறோம். எங்களுக்கு மன அமைதியையும் தாராள உள்ளத்தையும் தந்தருளும். உமது திருவுளத்தை நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு உடல் நலனையும் ஆற்றலையும் அளித்தருளும். இந்நாள் முழுவதும் உமது அன்பு எம்மோடு இருப்பதாக. எங்கள் பணிகளில் நீர் எங்களை வழிநடத்தியருளும். எங்கள் வேண்டல்களை கேட்டவர் அனைவரோடும் இருந்தருளும். அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்யும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, எங்கள் சொல் செயல் அனைத்திற்கும் நீரே தொடக்கமும் முடிவுமாக இருப்பீராக. உமது அருளால் எமது செயல்களை தூண்டி உமது ஆற்றல் மிக்க துணையால் அவற்றை முழுமை பெறச் செய்வீராக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாயும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயவனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான அஜிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.